அம்மாவுக்காக காதலியை சுட்டு கொல்லும் ஹீரோ. ஃபைட்டர் படத்தோட டியூரேஷன் 1 மணி நேரம் 50 நிமிஷம். இந்த படத்தோட கதை என்ன பார்ப்போம் வாங்க. நேர்மையான அதிகாரியாக இருக்கிற ஹீரோவோட அம்மா ரத்த தானம் அப்படிங்கிற பேரில் பிளட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணுற பிளட் மாஃபியாவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிளட் மாஃபியாவை கம்ப்ளீட்டாக ஒழிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆபத்தில் ஹீரோ ஹீரோயினை காப்பாத்துறாரு. அதனால ஹீரோவை விரட்டி விரட்டி காதல் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோயினி. ஒரு நாள் ஹீரோவுக்கு உங்க அம்மாவை கடத்திட்டோம், உன் காதலியை சுட்டு கொன்னாத்தான் விடுவோம்னு சொல்றாங்க. ஹீரோவும் அம்மாவுக்காக தன் காதலியை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் சுட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு கிராமத்தில் முக்கிய புள்ளியாக இருக்கிற ராமானுஜம் அப்படிங்கிற ஒருத்தனை கடத்திட்டு வந்தா தான் உங்கள் அம்மாவை விடுவோம்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் அந்த ஊருக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி திரைக்கதை. படத்தோட நெகட்டிவ்னா அட்டப்பளசான ஒரு மொக்கையான லவ் ஸ்டோரி. ரொமான்ஸே வராத ஹீரோவை விரட்டி விரட்டி லவ் பண்ணுறது பார்க்கவே பூமராக இருக்குது. படத்தோட மேக்கிங் சுமாராக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. படத்தோட கதையும் புதுசு இல்லை, ஆனால் ட்விஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. முக்கியமான படம்னு சொல்ல முடியாது. இது ஒரு சுமாரான ஆவரேஜ் படம் தான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.